வந்து இன்னைக்கு வந்து போல்ட்டோட டே. ஆஹா, போல்ட்டோட டே இல்லாம கஷ்டப்படலான்னு பேசலான்னு இருந்தேன். எடுத்துட்டாங்க விக்கெட்டை. அவரோட கடைசி World Cup game, T20 World Cup game எடுத்திருக்காங்க விக்கெட்டை. போல்ட் ஹிரி.
Hiri in Hari. போன பால் அடிச்சார் பவுண்டரி, அடுத்த பால் போல்ட் காமிச்சார் அவர் யாருன்னு சொல்லிட்டு. Hiri Hiri gone for 7, 56 for 6.
Hello guys.
ஆமா ராமு சார், அல்ட்ராடெக்கை மட்டும் அனுப்புங்க.
Hello guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஒத்துக்கிறேன் கண்ணா, ஆனா அல்ட்ராடெக் மட்டும் எதுக்கு? நீங்க தானே சொன்னீங்க.
ஷேர்.
கொஞ்சம் நாட்டி.
இதுதான் போலீஸ் ஸ்மைல், இதுதான் உண்மையான சந்தோஷம். சும்மா ஸ்மைல் பண்ணாதீங்க, உள்ளம் விட லென்ஸ்கார்ட் ப்ளூ ஸ்கிரீன் கிளாஸ்கள் அணியுங்கள். Lenskart blue screen glasses, no more tired eyes.
ம் ம் ம்.
Plan பண்ணி ஆடுறாங்க, பட் பெரிய லெவல்ல ஃபோர்ஸ் பண்ண முடியல.
அவரோட திறமை இல்லை அவங்க இந்த சமயத்துல ஒரு நம்ம டீமோட ஆடிட்டு நியூசிலாண்டோட ஓகே, ஒரு விதத்துல நியூசிலாந்து ரொம்பவே புவரா ஆடி இருக்காங்க.
ஹலோ காய்ஸ், எங்கள் டீச்சர் வந்து இது கால் வரைஞ்சிட்டு வர சொன்னாங்க.
அதெல்லாம் இருந்தாலும் போடக்கூடிய போலர்ஸ் எல்லாமே கண்ணான போலர்ஸுங்க.
அதனால தான் அந்த எங்கள் பாப்பா அடிக்குது. எங்கள் பாப்பா ரெண்டாவது, நான் மூணாவது.
நம்ம சில விஷயங்களை நம்பிதான் ஆகணும்.
எனக்கும் செஞ்சுட்டு வர சொன்னாங்க.
வெஸ்ட் இண்டீஸ் அவ்வளவு வீச்சு
காமிச்சு இதோ
ஒரே கலர் தான் இருக்கு.
ஒரு ரன் கூட கொடுக்காத முதல் போலர் ஃபெர்குசன்.
நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப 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 கஷ்டம்.
இதோ நாளைக்கு ஸ்கூலாக, திங்கக்கிழமை நாளைக்கு ஸ்கூலே போகணும்.
ஏன்னா ஏதாவது ஒரு எட்ஜ் கிட்ஜ் ஏதாவது பண்றோம் பாருங்க, போல்டே அடிக்கிறாங்க. பட் ஏதாவது ஃபெர்குசன்
தெரியுதா, இது வரைக்கும் யாரும் பண்ணலையே.
ஹலோ வாய்ஸ், எங்கள் பாப்பா ரெண்டாவது காலுக்கு வந்துட்டு
அவ்வளோ ஈஸியா இருந்ததுன்னா யாராவது ஒருத்தர் பண்ணிருப்பாங்க. அட்லீஸ்ட் சிக்ஸஸ் கூட அட்லீஸ்ட் ஒரு 3-4 பசங்க ஆடி அடிச்சிருக்காங்க.
வேணா பாருங்க.
ஆனா 4 ஓவர் 24 பந்து ரன்னே கொடுக்காம போடுறது ரொம்ப கஷ்டம்.
இதோ கலர் ஒரே கலர் தான் அடிச்சுட்டு வர சொன்னாங்க.
எங்கேயாவது ஒரு மிஸ் ஆயிடுச்சு, அவுட் ஆயிடுச்சுன்னா ஒரு ரன் போயிடும்.
நாங்கள் எங்களுக்கு
59க்கா.
பிடிச்சது ரெட்டு, அதனால இது அடிச்சிருக்கோம். எங்கள் பாப்பா சிரிச்சு வச்சிருக்கு. டீச்சரை எதுவும் சொல்ல மாட்டாங்க.
I'm so sorry guys.
எங்கள் அப்பா
ஆனா मैं हूं
கிரிக்கெட் பார்த்துட்டு இருக்காங்க.
காசு எடுத்து வச்சுட்டு பேசாம போ.
எங்கள் அம்மா சிரிக்கிறாங்க பார்த்தவங்க.
பேக் 600 ரூபாய்,
Castrol Energy. Stay ahead.
Bag 600 ரூவா. நாளைக்கு தேவைக்கு போகிறதுக்கெல்லாம் காசு எடுத்து வை.
Kitchen platform.
ஏ மீனை வேற வீடியோ எடுத்தேன் நான், அதுலயே ஜாயின் பண்ணி எடுக்கிறியா?
இதுலேயே 4 மீன் இருக்கு. இந்த கப்பி எங்கேயுமே கிடைக்காது.
ஆனா என் வாசம் தெரியுமா?
வந்து வாங்கியவங்க சரியான ஆஃபர். இது 80 ரூபா, இது வெறும் 50 ரூபாய்க்கு தரேன்.
சவுத்தி அவர்களுடைய லாஸ்ட் ஓவர்
No chance.
Hello voice, அதான்
ஆஹா,
உங்க அப்பாட்ட போய்
எங்கள் மீன்
அடிச்சிருந்தாருன்னா
பேர் எழுதிக்கோ,
2 குட்டி போட்டுச்சு.
க்ளோஸுங்க.
டெத் ரைட் இருக்கான்னு.
ஒன்று வந்து அம்மா மீன் சாப்பிட்டு
நீ எழுதிக்காத,
மெகா ஓவர் தான் அடிச்சிருந்தார் ராமு.
நாங்கள் எடுத்துக்கிட்டு
எடுத்துக்கோ.
ஏன்னா பாத்தீங்கன்னா நல்ல பால் ரிலீஸ் ஃபாஸ்டா பண்ணாரு.
அட்டியோம்.
மீனுங்க இன்னும் சொன்னா இருக்கு, நான் காமிக்கிறேன். எங்கள் பாப்பா எடுத்து முடிச்சுட்டு நான் மீன் காமிச்சிட்டு இருந்தேன், அதையும் பாருங்க.
ஏங்க அவங்க ஏன் பெருசா பண்ணிடுறாங்க? ஸ்டம்ப்ல
என்ன
இந்த
எங்கேயோ ஒரு பந்தை
கேத்ரின்
வீடியோனா ஆனால் நான் ரெண்டுத்தையும் கலந்து போடுவேன், பார்த்துக்கோங்க.
போட்டு வைடு போடுறீங்க.
ஹலோ காய்ஸ், வீடியோ இருக்குது. டைகர் பார்க் ஒரு பேர் இருக்குது. அடுத்த வீடோ இருக்குது. அடுத்த மாலி ஒருத்தன் வாங்கி விட்டான். மாலி ஒன்று தான் இருக்குது. மேலு யாருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க. அடுத்த வீடோ இருக்குது. அடுத்த ரோஸ் பால் பெருசில் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லா மீனும் நம்மள்ட்ட ஆட்டு வரும். இது வந்து ஃபாஸ்டேல்.
இங்க பாருங்க ரோஸ்கள்.
நம்ம இது மட்டும் 5 ரூபாய்க்கு தரோம்.
ஏதுடா அந்த இது, அந்த குண்டான் ஏது?
கல் கூடு.
அது அவன்கிட்ட தான் கேட்கணும்.
இது வந்து பொம்மை மீன்.
ஏய் ஏய், அந்த குண்டான் ஏதுடா?
70.